கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்நாளிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வாக்கு தத்துவம், நான் உன்னை சிறுமைப்படுத்தினேன், இனி உன்னை நான் சிறுமைப்படுத்தாது இருப்பேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். உன்னை பெருகும்படி என் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு செய்வார். ஆமென். நாகூம் தீர்க்க தரிசன புஸ்தகம் முதலாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், அவர்கள் சம்பூர்ணம் அடைந்து அநேகமாய் இருந்தாலும் அறுப்புண்டு போவார்கள், அவன் ஒழிந்து போவான். உன்னை நான் சிறுமைப்படுத்தினேன், இனி உன்னை சிறுமைப்படுத்தாது இருப்பேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். இந்த வசனத்தை தியானிப்பதற்கு முன்பதாக நாகூம் தீர்க்க தரிசன புஸ்தகத்தை அறிந்து கொள்ளும்படியாய் அடியேன் விரும்புகிறேன். நாகூம் தீர்க்கதரிசி அசிரியா தேசத்தின் தலைநகரமாய் காணப்படுகிற நினிவேக்கும் அசிரியா தேசத்துக்கு விரோதமாக தான் தீர்க்க தரிசனம் இந்த இடத்துல சொல்லுகிறார். நாகூம் தீர்க்கதரிசி ஊழியம் செய்வதற்கு நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பதாக யோனா தீர்க்கதரிசி நினிவே பட்டணத்தில் போய் சொல்லுகிறார், நாற்பது நாட்களுக்குள்ளே நினிவே பட்டணம் கவிழ்க்கப்படும், அழிந்து போகும் என்று தீர்க்க தரிசனம் சொன்னார். ஆனாலும் யோனா சொன்ன வார்த்தை நடக்கலை. காரணம் என்னவென்று சொன்னால், நினிவே மக்கள் யோனா சொன்ன வார்த்தையை கீழ்ப்படிந்து விசுவாசித்தபடினால, மனம் திரும்பினபடினால, யோனாவின் புத்தகம் மூன்றாம் ப மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, அவர்கள் தங்கள் பொல்லாத வழியை விட்டு திரும்பினபடியா நான் செய்ய நினைத்த தீங்கை செய்யாதபடி அவர்கள் மேலே மனஸ்தாபப்படுகிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆகவே யோனா சொன்ன வார்த்தை நினிவே பட்டணத்தாருக்கு செய்யலை. காரணம் என்னன்னா, நினிவே பட்டணத்தார் யோனாவுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து மனம் திரும்பினாங்க. ஆகவே நினிவே பட்டணத்தை கர்த்தர் ரட்சித்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். யோனா ஊழியம் செய்து நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு பிற்பாடு யோனா நாகூம் தீர்க்கதரிசி போயிட்டு இதே அசிரியாவின் தலைநகரமாய் காணப்படுகிற நினிவேக்கு போய் ஊழியம் செய்கிறார். ஆனாலும் நினிவே மக்கள் நாகூம் சொன்ன நாகூம் தீர்க்கதரிசி சொன்னதான வார்த்தைக்கு கீழ்ப்படிவும் இல்லை, நாகூம் சொன்ன வார்த்தையை அவர்கள் விசுவாசிக்கவும் இல்லை. ஆகவே நூறு வருஷம் கழிச்சு, அதாவது அசிரிய தேசத்தை கர்த்தர் பாபிலோன் தேசத்தை கொண்டு நபனா அழித்து அழிக்கப் போகிறார் என்ற தீர்க்க தரிசனத்தை நாகூம் இந்த புத்தகத்தில் சொல்லுகிறதை பார்க்க முடியும். நாகூம் தீர்க்கதரிசி ஒரு தேச பக்தி உள்ள மனுஷனாக காணப்பட்டார். யூதேயா மேலும் இஸ்ரவேல் மேலும் தேச பக்தி உள்ளவராய் அவர் இருந்ததுனால அசிரியா தேசத்திற்கு விரோதமாய் தீர்க்க தரிசனம் சொல்லி கொண்டு இருந்தாலும் கூட, இந்த நாகூம் தீர்க்க தரிசன புஸ்தகம் அசிரியாவுடைய அழிவை குறித்து தான் சொல்லப்பட்டிருக்கும். ஆகவே நாகூம் தீர்க்க தரிசன புஸ்தகத்தில் அசிரியாவுடைய அழிவு குறித்து சொல்லி கொண்டு வந்தாலும் இவர் தேச பக்தி உள்ளவராக இருக்கிறதுனால தன் தேசத்திற்கு அடிக்கடிக்கு வாக்குத்தத்தமான வார்த்தைகளை சொல்லி இஸ்ரவேல் மக்களை தேற்றுகிறவராக காணப்பட்டார். ஆகவே தான் ஒன்று பன்னிரெண்டில் சொல்கிறாரு, அடிக்கடிக்கு அதாவது இஸ்ரவேல் மக்களுக்கு இந்த புத்தகத்தில் வாக்குத்தத்தங்களை சொல்லி கொண்டு வருவார். அதில் ஒரு வாக்குத்தத்தம் தான் முதலாம் அதிகாரம் நாகூம் தீர்க்க தரிசன புஸ்தகம் முதலாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தில் கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், அவர்கள் சம்பூர்ணம் அடைந்து அநேகமாக இருந்தாலும் அறுப்புண்டு போவார்கள் என்று சொல்லுகிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த வார்த்தையை கேட்கிறவர்களே, அவர்கள் சம்பூர்ணம் அடைந்து அநேகமாக இருந்தாலும் வேதமும் இதான் இதை தான் சொல்லுகிறது. துன்மார்க்கன் நினைக்கிறதை காட்டிலும் அதிகமாய் அவனுக்கு அதாவது நடக்கிறது என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஆக அவர்கள் சம்பூர்ணம் அடைந்து சகல ஆசீர்வாதங்களும் பெற்று அநேகமாய் இருந்து கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் அவர்கள் செயல்படுவார்களானால், சபைக்கு விரோதமாய், கர்த்தருடைய பிள்ளைகளுடைய வேலைக்கு, குடும்பத்துக்கு, பிள்ளைகளுக்கு விரோதமாய் அவர்கள் செயல்படுவார்களானால் ஆண்டவர் சொல்லுகிறார், அவன் அறுப்புண்டு போவான், அவன் ஒழிந்து போவான் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் என்னவென்று சொன்னால், நான் உன்னை சிறுமைப்படுத்தினேன், இனி சிறுமைப்படுத்தாது இருப்பேன் என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளையே, கர்த்தர் உன்னை சிறுமைப்படுத்தினார் என்று சொல்லி கலங்குகிறாயா? நான் வியாதி நிமித்தமாய் சிறுமைப்பட்டேன், பொருளாதாரத்து நிமித்தமாய் சிறுமைப்பட்டேன், அநேகர் ஒடுக்கிறது நிமித்தமாய் நான் சிறுமைப்பட்டேன், நான் பதில் பேசக்கூடாத நிலையில நான் அதாவது தாழ்வான நிலையில தள்ளப்பட்டு சிறுமைப்பட்டவனாய் காணப்படுகிறேன் என்று கலங்குகிறாயா? இந்த வேலையில் என் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கின்றதான வாக்கு தத்துவம், ஆண்டவர் உன்னை சிறுமைப்படுத்தினார், இனி உன்னை சிறுமைப்படுத்தாதிருப்பார். என் தேவனாகிய கர்த்தர் முற்பிதாவாகிய ஆபிரகாமுக்கு சொன்னது போல ஆபிரகாமை பார்த்து கர்த்தர் சொல்றாரு, நான் உன்னை பெருக பண்ணுவேன் என்று சொன்னது போல ஆண்டவர் நம்மையும் இந்த வார்த்தை கேட்கிற உங்களையும் ஆண்டவர் பெருக செய்கிறவராக இருக்கிறார். சிறுமை வந்ததே என்று கலங்காதே. கர்த்தருடைய சமூகத்தில் உட்காருவோம். ஆண்டவருடைய பாதத்தில் உட்கார்ந்து ஆண்டவரை மணி கணக்கில் நாம் தேவனை நோக்கி பார்க்கும்போது அவர்கள் சம்பூர்ணமாக இருந்தாலும் அவர்கள் அறுப்புண்டு ஒழிந்து போவார்கள். சிறுமைப்படுத்தின அவர்களுக்கு முன்பதாக கர்த்தர் நம்மளை என்ன பண்ண பெருக செய்து தமது நாமத்தை மகிமைப்படுத்துகிற தேவனாக இருக்கிறார். உன்னை என்னை ஆசீர்வதித்து சத்துருக்களுக்கு முன்பதாக உயர்த்தி வைப்பதே அது தேவ நாமத்திற்கு மகிமையாக இருக்கிறது தேவ பிள்ளைகளே. ஆகவே நான் சிறுமைப்படுகிறேன் என்று கலங்காதே, கர்த்தர் நிச்சயமாய் உன்னை பெருக செய்வார். இந்த வார்த்தை கேட்கிற உங்கள் யாவரையும் என் தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். Praise the Lord.